இன்றைக்கி கல்யாண வீட்டிலெல்லாம் சாப்பிட போகும்போது ஒரு ஓரத்தில் கொஞ்சமாக ஒரு ஊறுகாய் வச்சு கொடுப்பாங்க, மாங்காய் ஊறுகாய். பந்தியில் விளம்பக்கூடிய மாங்காய் ஊறுகாய். அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 2 மாங்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 1.5 கப்பு மாங்காய் இருக்குது எனக்கு என்கிட்ட. பேன் சூடாக வச்சுருக்கேன். சூடாயாச்சு. அதில் கடுகு 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். பொரியட்டு வெடிக்கட்டு, இது வெடிக்காட்டி கசக்கும். வெந்தயம் அதே இதில் 1/2 டீஸ்பூன். இந்த மாதிரி மெல்லிசாக நறுக்கிடணும். மாங்காவை ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் போடணும். மாங்காயில் நறுக்கிய பூண்டு போடணும். மிளகாய் பொடி தேவைக்கு, உப்பு, மிக்ஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றி சுட வச்சுருக்கேன். அதில் கடுகு போடுவோம். கொஞ்சமாக வெந்தயம், இந்த அளவுக்கு தான். 4 காஞ்ச மிளகா, அவ்வளோதான், எடுத்துருவோம். நான் கொஞ்சமாக இறக்கிட்டு கருவேப்பிலை போட. இந்த மாதிரி பிச்சு தான் போடணும். கொஞ்சம் ஆறியாச்சு. ரெட் கலர் கிடைக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் பொடி கொஞ்சமாக போட்டு ஒரு சின்ன மிக்ஸ், அவ்வளோதான். அடுப்புலேருந்து இறக்கி கொஞ்சம் ஆறின பிறகு தான் மிளகாய் பொடி போடணும், இல்லாட்டா கருத்துரும். இதுவும் கொஞ்சம் ஆறிட்டு ஆறின பிறகு மாங்காயில் ஊற்றுனேன். ஆறியாச்சு, மாங்காயில் ஊற்றிடுவோம். மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். கல்யாண வீட்டு பந்தியில் விளம்பக்கூடிய மாங்காய் ஊறுகாய் இனி உங்கள் கிச்சனில் இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கல்யாண வீட்டு மாங்காய் ஊறுகாய், catering service mango pickle, wedding style. மறக்காமல் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். மாதிரி ஒரு குட்டி ஸ்பூன் போட்டு டைனிங் டேபிளில் வச்சிங்கன்னா போதும், அங்கே இங்கேயும் போக வரவே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க.